Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு செப்டம்பர் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை பஞ்சமி திதி. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மகாலய பட்சத்துல வரக்கூடிய இந்த பஞ்சமி திதி கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நம்மள வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கு பூண்டு தோல் மட்டும் இருந்தாலே போதும். இத்தனை வருஷமா நம்மள பாடா படுத்திக்கிட்டு இருந்த எப்பேற்பட்ட கஷ்டமா இருந்தாலும் ஒரே நொடியில தீரும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கு. இது வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டம், கடன் பிரச்சனை, எதிரி தொல்லை, பில்லி சூனியம், ஏவல், நோய் நொடிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்மளை விட்டு போறதுக்கு இந்த தேய்பிறை பஞ்சமி திதி நாள்ல நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நாம செய்யும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில நம்ம சேனல்ல ஏற்கனவே இந்த தேய்பிறை பஞ்சமி திதிக்காக ரெண்டு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். முதல் வீடியோல இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம வாராகி அம்மாவுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை பற்றியும், நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கு அந்த வழிபாடை செய்யும் போதே ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த வழிபாடை பத்தியும் ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சேனல்ல எப்பயுமே பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்துக்கான பதிவுகளை தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில இன்னைக்கு இந்த பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாள்ல வரக்கூடிய பணவசிய நேரத்தை பத்தியும், இந்த பணவசிய நேரத்துல பணத்தை ஈர்க்கிறதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் முழுமையா தீர்றதுக்கு கைகளை தட்ட வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தியும் அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா அதே வீடியோல ரெண்டாவது பரிகாரமா இந்த நாள்ல பணத்தை ஈர்க்கிறதுக்கு பணவசிய நேரத்துல நாம சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன்ஸை இங்கிலீஷ்லயும் தமிழ்லையும் கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐ கார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு விதமான பரிகாரங்களை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல் பரிகாரம் பூண்டு தோலை வச்சு செய்ய வேண்டிய பரிகாரம். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம்னே சொல்லலாம். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம் பணத்தை ஈர்க்கிறதுக்கான பரிகாரம். நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீர்றதுக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த வீடியோல நான் சொல்ல போற ரெண்டு பரிகாரங்களும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்கள் தான்.
ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த ரெண்டு பரிகாரங்களையும் செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த ரெண்டு பரிகாரங்களையும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. சரி வாங்க, அந்த முதல் பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பூண்டு தோல் பரிகாரத்தை இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சமா பூண்டு தோல் நமக்கு தேவைப்படும். உங்களால எவ்வளவுக்கு பூண்டு தோல் எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்ததா ஒரு கற்பூரம் நமக்கு தேவைப்படும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல ஹால்ல இருந்து செய்யுங்க. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட கஷ்டம் தீரணுங்கிறதுக்காக மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் தீரணுங்கிற இன்டென்ஷனோட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல ஹால்ல அமைதியான மனநிலையில தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல வச்சுக்கிட்டு உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இன்னைக்கு பஞ்சமி திதி அன்னைக்கு வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நீங்க செய்யறீங்கன்னா வழிபாடுகளை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்படி மனசு உருகி உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு அகல் விளக்கு, அப்படி இல்லைன்னா எரிக்கிறதுக்கு நீங்க எந்த பாத்திரம் வச்சிருக்கீங்களோ தட்டு வச்சிருக்கீங்களோ அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அகல் விளக்கு அப்படி இல்லைன்னா பாத்திரத்துல கொஞ்சமா பூண்டு தோல் போட்டு அதுக்கு மேல கற்பூரத்தை வச்சு ஏத்தி வச்சிருங்க. இந்த கற்பூரம் எரிஞ்சு முடியிற வரைக்கும் அந்த இடத்துலயே நீங்க உட்கார்ந்துகிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே அந்த நெருப்போட நெருப்பா பொசுங்கி போற மாதிரி உங்க மனசுக்குள்ள நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இந்த கற்பூரம் எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பூண்டு தோல் பாத்தீங்கன்னா புகைய ஆரம்பிக்கும். அந்த புகை உங்க வீடு ஃபுல்லா நிரம்பும். இந்த பூண்டு தோலுக்கு பாத்தீங்கன்னா எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடிய தன்மை ரொம்ப ரொம்ப அதிகம். இப்படி இந்த பூண்டு தோல் புகையும் போது அதுல இருந்து வரக்கூடிய வாசம் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை ஓட ஓட விரட்டும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு காரணமா இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை ஓட ஓட விரட்டக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் இது. ஒரு ஸ்டேஜ்ல அந்த பூண்டு தோல் புகையாம அப்படியே இருக்கும். அதாவது அந்த பூண்டு தோல் முழுசா உங்களுக்கு எரியாது. இந்த பூண்டு தோல் முழுமையா எரியலைன்னா கூட பரவாயில்ல, அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். கொஞ்சமா எரிஞ்சு அந்த புகை உங்க வீடு ஃபுல்லா பரவினாலே போதும். இதுக்கப்புறமா அந்த எரிஞ்சும் எரியாம இருக்கக்கூடிய பூண்டு தோல்களை கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க.
உங்க வீட்டுக்குள்ள நீங்க கொண்டு வர வேண்டாம். உங்க வீட்டுக்கு வெளியில நீங்க தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரமா இருந்தாலும் எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான பலன்கள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா பணவசியத்துக்கான ரெண்டாவது பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் செய்யலாம், கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் செய்யலாம். அபரிமிதமான பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு எழுதுறதுக்கு கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென், மார்க்கர், இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். கிரீன் கலர் இல்லைன்னா ரெட் கலரை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நமக்கு பட்டை பவுடர், சினமன் பவுடர் நமக்கு தேவைப்படும். உங்க வீட்டுல ஏற்கனவே இருக்குதுன்னா அதை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல நீங்க இப்ப வச்சிருக்கக்கூடிய பட்டையை எடுத்து ஒன்னு ரெண்டா பவுடர் பண்ணிட்டு இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த நாள் ஃபுல்லா நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். ஒரே ஒரு முறை இந்த நாள்ல நீங்க செஞ்சா கூட போதும். இதுவே உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். உங்களால முடியும்னா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்குறதுக்கு பாருங்க. இது இன்னமுமே பெஸ்டான ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். சரி, இப்ப நம்ம கையில எழுத வேண்டிய ஒரு ஏஞ்சல் நம்பரை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த ஏஞ்சல் நம்பர் என்னன்னு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். உங்களுடைய இடது கையில லெஃப்ட் ஹேண்ட்ல மணிக்கட்டு பகுதியில இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கிற மாதிரி எயிட் எயிட் நைன் இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை கூட பூர்த்தி செய்யும். இப்படி இந்த நம்பரை எழுதினதுக்கு அப்புறமா இந்த நம்பருக்கு மேல பட்டை பவுடரை, சினமன் பவுடரை தூவி விடுங்க. உங்க கையால இந்த சினமன் பவுடரை அந்த நம்பருக்கு மேல சும்மா அப்ளை பண்ணுங்க, அதாவது தேய்ச்சி விடுங்க. இப்படி தேய்க்கும் போது உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அதை நீங்க கேளுங்க. கடன் பிரச்சனை இருக்கிறவங்க உங்க கடனை அடைக்கிறதுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அந்த பணத்தை உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த நம்பருக்கு மேல பட்டை பவுடரை வச்சு நீங்க தேய்ங்க. அதே மாதிரி கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு நினைக்கிறவங்க நீங்க எவ்வளவு பணம் கொடுத்தீங்களோ அந்த பணம் உங்களுக்கு வேணும்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே நீங்க இந்த பட்டை பவுடரை தேய்ங்க. வேலை பாக்குறவங்களா இருந்தா சம்பள உயர்வு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு மாசமும் எவ்வளவு சம்பளம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பணத்தை உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே நீங்க தேய்ங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக செய்யறீங்கன்னா அவங்கள உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இப்ப நான் சொன்ன மாதிரி பட்டை பவுடரை அவங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அந்த பணத்தை நினைச்சுக்கிட்டு இந்த பட்டை பவுடரை உங்க கையில நீங்க தேய்ச்சுக்கோங்க.
இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்படி ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நீங்க தேய்ச்சா கூட போதும். அதுக்கப்புறமா அந்த பட்டை பவுடரை உங்க கையில இருந்து கீழே தட்டி விட்டுருங்க. கொஞ்சமா அந்த பட்டை பவுடர் நம்ம கையில அந்த நம்பருக்கு மேல ஒட்டி இருக்கும். அது பரவாயில்ல, உடனடியா கைகளை வாஷ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அதனாலதான் இந்த பரிகாரத்தை உங்களை இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி செய்ய சொல்லி சொன்னேன். நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே உங்க கைகளை நீங்க வாஷ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு இந்த பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.